அன்பு பிரிச்சுவல் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம் நம்ம இப்ப பார்க்க போறது சனிப்பயிற்சி பலன்கள் ஜோதிட வல்லுநர்களோட பார்க்க இருக்கிறோம் உங்களுக்கு சிறப்பு தகவலோட தர இருக்கிறோம் இன்னைக்கு நாங்க சிறப்பு தகவலோட சிறப்பு ஜோதிட வல்லுநர்களோட வந்திருக்கிறோம் இது என்ன நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிப்பயிற்சி எப்படி இருக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கும் சனிப்பயிற்சி எப்படி இருக்கும் கும்பத்தில் இருந்த சனி பகவான் வந்து மீனராசிக்கு பூரட்டாதி நஷ்டரத்தில் வராரு இப்போ அந்த பூரட்டாதி நஷ்டத்தில் வரும்போது அங்கே இருந்து கிட்டத்தட்ட ராசியில ரெண்டரை வருஷத்துக்கு அங்கேயே இருந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் அவர் தர வேண்டிய நல்ல விஷயங்கள் அல்லது பாதிக்கக்கூடிய விஷயங்கள் நாம் செய்த நல்ல வினைகளுக்கோ அசுக விளை வினைகளுக்கோ உரிய பலன்களை தர வர நாம் நல்லது செஞ்சிருந்தா பனிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசி நிறைய சந்தோஷங்களையும் நல்ல பலன்களையும் அனுபவிக்க போகுது எந்த ராசி குறைந்த பலன்களை அனுபவிக்க போகுது அப்படிங்கிறத காப்பீட்டு தான் நம்ம நிறைய பேச இருக்கோம் நிறைய ஜோதிட வல்லுநர்கள் வந்திருக்காங்க மேச ராசியை பொறுத்தளவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் பேச ஆரம்பி அன்பு நண்பர்களுக்கு வணக்கம் இப்போ சனிப்பயிற்சி பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம் இதுவரை கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று மூலத்திரிகோணம் பெற்று சனி பகவான் ரெண்டு வருடங்களுக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் தான் தரக்கூடிய பலன்களை தந்துக்கிட்டு இருந்தார் இப்போ கும்ப ராசியிலிருந்து நட்பு வீணான மே மீன ராசிக்கு வந்து பனிரெண்டு ராசிகளுக்கு பலன் தரப்போகிறார் முதல்ல ஆரம்பிக்கும் போது பூரட்டாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிப்பார் அதுக்கடுத்து உத்தரட்டாதி நாலு பாதங்களும் ரேவதி நாலு பாதத்திலே இருந்து பனிரெண்டு ராசிக்கும் அவர் தர வேண்டிய பலன்கள்லாம் தரப்போகிறாரு இதில் நாம் நல்ல வினைகள் செய்திருந்தார் அந்த பலன்களை நன்மையாக மாற்றி கொடுக்கப் போகிறார் அதில் ரொம்ப முக்கியமானது சனி என்பது கர்மக்காரகன் ஒவ்வொருத்தரும் செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப நல்ல பலன்களையோ தீய பலன்களையோ தருவார் அதில் இந்த வருடம் நட்பு வீடு அப்படின்னு சொல்கிற மீன ராசியில் இருக்கிறதுனால பெரிய கெடுபலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் வரப்போகிறதும் இல்லை ஆனாலும் அவர் கொடுக்க வேண்டிய தண்டனைகளை கொடுக்காம இருக்க போகிறதில்லை கொடுக்கறத குறைவாக கொடுப்பார் அப்படின்றதான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் ஏன்னு கேட்டிங்கன்னா இருக்கிறதுலே பெரிய மேஜர் கிரகங்கள் எதது அப்படின்னு பார்த்தோம்னா குருவும் சனியும் தான் இவங்களை வச்சு தான் நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு ஒவ்வொரு வருடமும் அந்த நிகழ்வுகளை நம்ம பற்றி பேசுகிறோம் அதில் குரு வீட்டில் சனி இருக்கும்போது ரொம்ப பெரிய பிரமாதமான நட்பலன்களை கொடுப்பாரு குருவும் சனியும் சேர்ந்த காலங்களில் தான் நிறைய தொழில் விருத்தி மேம்படுது அதில் மீன ராசியை வந்து பேராசிரியர் அப்படின்னு சொல்லுவோம் தனுசு ராசி ஆசிரியருக்குரிய ராசியாகவும் மீன ராசியை பேராசிரியருக்குரிய ராசியாகவும் சொல்லப்படுது அப்ப பேராசிரியருக்குரிய ராசியில சனி வந்து உட்காரும் போது எல்லோருக்கும் நல்ல போதனைகளை செஞ்சு கொடுக்குறாரு அப்ப நாம இந்த பனிரெண்டு ராசிகளுக்காரவங்களுக்கு எந்தெந்த விஷயத்துல பலக்கணும் எந்தெந்த விஷயத்துல நன்மை இருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம் ஒவ்வொருத்தரும் உங்க ராசிகளுக்கு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்ற எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டோம்னா எப்படி இருக்கும் ஏன்னு கேட்டீங்கன்னா பொதுவாக வந்து ஒரு ராசிக்கு முந்நூறு வகையான யோகங்கள் உண்டு முந்நூறு வகையான அசுப யோகங்களும் உண்டு அப்போ ஒவ்வொரு ஜோதிடரும் ஒவ்வொரு விதத்தில் கருத்து சொல்லுவாங்க அப்போ இது வந்து நம்ம சேனல் நீங்கள் பல ஆண்டுகளாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அதனால என்ன பண்ணுறோம்னா நேரம் பார்க்காம உங்களுக்கு உரிய பலன்களை முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டு என்ன பண்ணியிருக்கோம் ஒவ்வொருத்தருமே சிறப்பான பலன்களை தர வர்றாங்க இப்போ பொதுவாக வந்து மேச ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு இன்னொன்னா ஆரம்பித்து மோசஸ் அவர்கள் பேசியிருக்காங்க அதுக்கடுத்து ராஜேஸ்வரி அம்மா பேசியிருக்காங்க அதுக்கடுத்து யாமினி அவர்கள் பேசியிருக்காங்க அதுக்கடுத்து நண்பர் மல்லிகார்ஜுனன் அவர்கள் பேசியிருக்காங்க முதல்ல என்னோட கருத்தை கொடுக்குற எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க வணக்கம் வாழ்க வளமுடன் ஜோதிட நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் எங்கள் குருநாதர் கனிரையா நல் ஆசியுடன் கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டரை வருஷம் இல்லையா எப்படி இருக்க போகிறது இப்போ கும்ப ராசிக்காரர்களுக்கு ஜென்மசனிலேருந்து விலகி இப்போ பாதத்துக்கு வரீங்க இனிமே தான் ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் இந்த என்னடா இது பாத சனி வருது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குமா அப்படின்னு ஒரு பாருங்கள் உங்களுக்கு டானிக் மாதிரியே உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல குரு வந்துட்டார் அப்போ சுப பலனையும் தருவார் இல்லையா உங்கள் ராசியும் பார்வை செய்கிறது மிக சிறப்பு அப்போ இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி மே மாதம் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே காரியங்களுக்கெல்லாம் பலத்தை தரும் சுப விசேஷங்களுக்கு பலத்தை தரும் கடன்கள் இருந்து அடைக்க போகிறீங்க வீடு கட்டக்கூடிய பாக்கியங்கள் மருத்துவ ரீதியான செலவுகள் வரும் தான் ஆனால் சுப செலவாக இருக்கும் கருத்தரிப்பு போன்ற விஷயங்களுக்கு ஆனால் இந்த கடன் கொடுத்து ஓடுறவங்களும் பார்த்தாலும் கடன் வாங்கி ஓடுறவங்களும் பார்த்திங்கன்னா இனிமேல் இவங்க தான் இருக்க போகிறாங்க கடன் கொடுத்தவனும் ஓடணும் கடன் வாங்குறனவங்களும் ஓடக்கூடிய காலம் சீட்டு கட்டுறது முன்பின் தெரியாதமாக மாட்டிக்கிறது தெரிஞ்ச நபர்களும் சீட்டு கட்டும்போது தொலைகளை கொடுத்துரும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா முன்பின் தெரியாத நபர்களிடம் பழகும் பொழுது ஒன்றுக்கு ஆயிரம் முறை எச்சரிக்கணும் என்னன்னே தெரியாது ஏதோ ஒன்றுத்தில் போய் சிக்கிக்கணும் காதலாகட்டும் ஏதோ ஒன்றுத்தில் போய் சிக்கிக்கணும் அசிங்க அவமானத்தையும் தரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு என்னடா இது குரு குரு காப்பாற்றுவார் அவ்வளோதான் செய்வார் காரியங்களுக்கு பலத்தை கொடுப்பார் அப்ப அதுலேருந்து இருந்து மீண்டு மீண்டக்கூடிய வாய்ப்பும் உண்டு தந்தைக்கு பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கணும் சரி இதெல்லாம் இருக்கட்டும் இனி வரும் காலம் எப்படி இருக்க போகிறது எப்படி நம் கவனமுடன் செயல்படணும் கரூர் பாலமுரளி ஐயா இதனை பற்றி தெல்ல தெளிவாக விளங்க போகிறார் கும்பராசி கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்த சனி பகவான் இன்றைக்கு ச கும்பத்துக்கு வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வர்றார் அப்போ மீனத்துக்கு வர்றப்ப இந்த சனிப்பெயர்ச்சி ஆகிறப்ப அந்த இடம் ராசிக்கு இரண்டாம் இடம் அப்ப இவங்களுக்கு தன வரவுகள் அதிகரிக்கும் குழந்தைகள் மூலியமாக இவர்களுக்கு யோகங்கள் கிடைக்கும் குழந்தைங்க பேரில் இவங்க புதுசா இடமோ நிலமோ ஒரு புதிய கட்டிடமோ வாங்குவாங்க இவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கும்பராசியில பிறந்தவங்க நாற்பது வயது ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு வழக்குகள் இருக்கும் அந்த வழக்குகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன வழக்குகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிரிமினல் வழக்குல மாட்டியிருப்பாங்க அப்போ அந்த கிரிமினல் இருந்து இவங்க விடுதலை இந்த இந்த வருடம் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த கிரிமினல் வழக்குகள்லேருந்து ஒவ்வொரு ஒரு ஒரு சில ஒரு சில பேர்த்துக்கு வீண் இந்த வழக்கு ஏற்பட்டிருக்கும் அவங்களுக்கு இந்த வருடம் இந்த வழக்குலேருந்து விடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதே மாதிரி இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா கோவில் வழிபாடுகள் இஷ்ட தெய்வ வழிபாடுகள் கோவில்களில் இவங்களுக்கு ஒரு முதல் மரியாதை கிடைக்கிறது குலதெய்வ கோவிலில் முதல் மரியாதை கிடைக்கிறது இதெல்லாம் நிறையா இருக்கும் இவங்களுக்கு ஞானங்கள் அதிகமாக வரும் அதே மாதிரி மறைபொருள் ஞானம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீண்ட நாள் ஆசை நிறைவேறாமல் இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே அந்த ரொம்ப நாள் இருக்கக்கூடிய இவங்களுடைய ஆசைகள் என்னென்னவோ அதையெல்லாம் இப்போ நிறைவேத்திக்குவாங்க நிறைய பேர் வெளி நாடு போயிருப்பாங்க போயிட்டு வந்திருப்பாங்க போகாதவங்க இந்த மார்ச்சுக்குள்ள எப்படியும் போயிட்டு வருவாங்க அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கவங்களுடைய தொடர்புகள் இவங்களுக்கு தொடர்புகள் இருந்துகிட்டே இருக்கும் இவங்களுக்கு குழந்தைகளால இவங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு இவங்களுக்கு இருக்கும் இந்த இந்த அடுத்தது இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவிட்ட கும்பராசியில் இருக்கவங்களுக்கு பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த அவிட்ட நட்சத்திரக்காரங்க அவிட்ட நட்சத்திரக்காரங்க என் முருகன் எட்டுக்குடி முருகன் சிக்கல் முருகனை வழிபட்டாங்கன்னா இவங்களுக்கு நல்லா இருக்கும் சதய நட்சத்திரக்காரங்களுக்கு மேற்கு திசை நோக்கிய சிவன் மேற்கு திசை நோக்கி அம்பாள் வழிபாடு வேணும் அப்போ மேற்கு திசை நோக்கி அம்பாளும் சிவனும் இருக்கக்கூடிய வழிபாடுகள் உள்ள கோவில் திருச்சிக்கு பக்கத்தில் டோல்கெட்டில் உத்தமர் கோவிலிருந்து ஒரு கிலோமீட்டர்ல இருக்கக்கூடிய திருவாசி சிவன் கோவில் மாற்றுரை பா வரகாதீஸ்வரர் கோவில்னு பேர் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவனுக்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்து அந்த கோவிலை இருபத்தேழு சுற்றி இருபத்தேழு பூ இருபத்தேழு விளக்கு வச்சு வழிபட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா தர்மம் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு நல்லா நல்லா இருக்கும் இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எல்லாருமே இவங்களுக்கு காசு பணம் தடையாக இருக்கும் நிலைகளுக்கு கொஞ்சம் சற்று பாதிப்பாக இருக்கும் இவங்க திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவபெருமானை வணங்கி கிரிவலம் செஞ்சுக்கிட்டு வந்தாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடையும் நன்றி வாழ்த்துக்கள் மிக அற்புதமான ஒரு பலனை சொன்னார் பாலம் பாலமுரளி ஐயா ஒரு ஒரு நட்சத்திரத்தை பற்றியும் அவிட்ட நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் புரட்டாதி இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் முருகன் வழிபாடும் சொன்னாங்க சதயம் ராஜராஜ சோழன் பிறந்த நட்சத்திரமே சதயம் தான் அவ்வளவு அற்புதமான நட்சத்திரம் புரட்டாதி குருவுடைய நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்திற்குரிய வழிபடக்கூடிய தெய்வங்கள் இந்த பாத சனியிலிருந்து நம்ம கூடியது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சுப பலன்தான் இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை பற்றி மிக தெளிவாக அற்புதமாக விளக்கினார் சரி இருக்கட்டும் இந்த கும்பராசிக்கு இனி வரும் காலம் எப்படி இருக்க பொழுது மதிப்பிற்குரிய மோச ஐயா அவர்கள் ஜோதிட ரத்னா அவர்கள் இந்த கும்ப ராசிக்குரிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்பேற்பட்ட சுப பலன்களையும் கவனமுடன் இருக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்ல போகிறாங்க கும்ப ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த கும்ப ராசி பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு பகட்டு ஒரு சின்ன விஷயத்த கூட இவங்க அந்த பில்டப்பாக பேசியே பழக்கப்பட்டிருப்பாங்க ஏன்னா இவங்களுடைய விஷயமே எப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமா பொருளாதாரத்துல என்னவோ பெரிய ஒரு நிலை இருக்கிற மாதிரியே இவங்களுடைய பேச்சு இருக்குமானா இருக்கும் ஏன்னா இப்போ ராசி அதிபதியும் பன்னெண்டாம் அதிபதியும் தான் இப்போ ரெண்டில் போய் உட்காந்துருக்கு அப்போ என்னென்னா இவங்க என்ன பண்ணிவிடுவாங்க இவங்க பேச்சாலேயே இவங்களால் அந்த என்ன சொல்கிறது ஒரு விரயத்தை சந்திப்பாங்கன்னா கண்டிப்பாக சந்திப்பாங்க ஏன்னா பொருளாதார விரயம் இவங்களுக்கு இருக்கானா இருக்குது ஸோ மேலும் இவங்களோட விஷயத்தில் பார்த்திங்கனா இவங்க வீடு எப்படி இருக்குன்னா வீட்டில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த தென்கிழக்கு மூளையில் பார்த்திங்கன்னா ஒரு பாதிப்பு இருக்கும் மேலும் இவங்க கிச்சனில் ஏதோ ஒரு வாஸ்து குறைபாடு கண்டிப்பாக இருக்கும் ஸோ அதை இவங்க சரி செய்வதை சரி செஞ்சுக்கிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நிலை அடைகிறதுக்கு ஒரு வாக்கியங்களை அனுபவிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக இருக்குமானால் கண்டிப்பாக இருக்கும் மேலும் இந்த காலகட்டம் என்ன நம்ம கும்பராசிக்கு மட்டும் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னாக்கா சனி பகவான் வந்து இந்த கேட் ரேவதியில் பயணிக்கக்கூடிய காலங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் ஏன்னால் மனம் வந்து தேவையில்லாத பிரச்சனையில் போய் வலிய சிக்கும் அந்த நேரத்தில் ஜாமீன் கையெழுத்து போட்டு போலீஸ் ஸ்டேஷனே இல்லைவா கோர்ட்டு கேஸு இல்லவா போகிற அளவுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதனால் மனம் வந்து கொஞ்சம் அடக்கி வாசித்தா இந்த வருஷம் சிறப்பான ஆண்டாக இருக்கும் மனம் ஒரு குரங்கு உண்மைதான் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஆசைகள் அதிகமாக கொண்டே இருக்கும் இதை செய்யலாமல் இதை விட இது பெட்ராக தோணுமே அதை விட அது பெட்ராக தோணுமேனு இருக்கிற வேலையை விட்டுட்டு வீட்டில் உக்காஞ்சிப்பாங்க ஒரு கிடைக்கக்கூடிய வேலையை பயன்படுத்திக்கவங்க அதுக்கப்புறம் சுப வேலையாக அதை ஆட்டோமேட்டிக்காக மாற்றி கொடுக்கும் நீ கஷ்டப்படணும் அதை உன்னுடைய பொறுப்புகளை உணரணும் தானே சனி பகவானுடைய எண்ணமே உனக்கு பொறுப்புகளை கொடுப்பார் பொதுவாக யாரெல்லாம் வந்து இந்த ஏழரை சனி நடக்குது அஷ்டம சனி நடக்குது அர்த்தாஷ்டம சனின்னு இருக்குதோ இந்த விஷயங்களை நீங்கள் பொருட்படுத்தவே வேண்டாம் நீ கரெக்டாக உன் குடும்பத்தை பார்த்தாலே மேக்ஸிமம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் ஆகிடும் ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகளை தரப்போகிறார் என்பதை விளக்குறது தானே அவருடைய கடமையே அப்போ தவறுகள் செய்யும் பொழுது அதற்குரிய தண்டனை உண்டு என்ன அற்புதமான ஒரு பலன்களை கும்பராசிக்கு என்ன நடக்கப் போகிறது எப்படிலாம் கவனமாக இருக்கணுன்றதை மோசம் செய்ய விளக்கினாங்க அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிப்பெயர்ச்சி பலன்கள் எப்பேற்பட்ட நல்ல பலன்களை தரப்போகிறது இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டும் ஜோதிட ஆசிரியர் சித்து கே எம் ஐயா அவர்கள் வந்து இப்ப விளக்க போகிறார் எப்படி இருக்க போகிறது சனி பயிற்சி பலன்கள் தங்களுக்கு கடந்த காலகட்டங்களிலே சனி என்கின்ற அமைப்பிலே இருந்து உடல் அசதி எடுக்கின்ற முயற்சிகளிலே தோல்வி நண்பர்கள் பிரச்சனை தொழில் கூட்டு வகைகளை பிரச்சனை தொழிலிலே பிரச்சனை என்று பல்வேறு இன்னல்களுக்கு ஆதானியர்கள் அடுத்தபடியாக பாதசனி அல்லது குடும்ப சனி என்ற அமைப்பிலே தங்களுக்கு இரண்டாம் சனி பகன் வரப்போகிறார் இந்த காலகட்டத்திலே கட்டத்திலே கொடுக்கல் வாங்கல சற்று கவனமாக நீங்கள் இருக்க இருக்க வேண்டும் வேண்டும் வாகன போக்குவரத்துல கவனமாக இருக்க வேண்டும் என்ற போதிலும் இந்த குடும்ப சனி என்பது திருமணம் ஆகாதவர்கள் கூட ஒரு சிலருக்கு வந்து குடும்பத்தை அமைத்து கொடுத்து விடுவார் சனி பகவான் இதில் ஒரு எச்சரிக்கை என்னவென்றால் தங்களுடைய ராசிக்கு ராகுபகவானவர் வரப்போகிறார் கும்பம் என்றால் அடைக்கப்பட்ட காத்து காற்று அடைக்கப்பட்ட சிலிண்டர் வீட்டு உபயோக சிலிண்டர் மற்றதுலையும் எடுத்துக்கொள்ளலாம் பல்வேறு இடங்களில் சற்றே செய்தித்தாள்களையும் பாருங்கள் தொலைக்காட்சியிலையும் பாருங்கள் தற்போது வந்து கேஸ் சார்ந்த வகையில் பிரச்சனை பலி அந்த மாதிரிலாம் வருது இது வந்து மனதுக்கு ஒரு சங்கடமான விஷயம் என்றாலும் கூட எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கேஸ் அல்லது அலுவலகத்தில் உபயோகப்படுத்தக்கூடிய கேஸ் சிலிண்டர் இவற்றை நன்கு பராமரிக்க வேண்டும் செக் பண்ணிக்கோங்க ஒரு முறைக்கு பல முறை செக் பண்ணிக்கோங்க இதுதான் எச்சரிக்கைன்னு எடுத்துட்டேன் இதுதான் சிலர் வந்து குக்கர்ல சமைப்பீங்க கும்ப கும்பராசில இருந்தா இவங்களாம் வந்து அந்த பராமரிப்பு அப்படிங்கிறத நீங்க சரியா கவனிச்சுட்டா நல்லா இருக்கும் இருந்த போதிலும் பாத பாத சனியாக இருப்பதால் காலையிலே அடிப்படை வாய்ப்புண்டு அதனால் வந்து பாத யாத்திரையாக செல்பவர்கள் அன்னதானம் வழங்குவதும் நடைபயணமாக சென்று இறைவனை வழிபடுவதும் தங்களுக்கு வாழ்வில் ஏற்றத்தை தரும் என்பதை கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் மிக அற்புதமாக இந்த சனிப்பயிற்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய சனிப்பயிற்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை சித்தராஜயா விளக்கினார் உண்மைதான் இப்ப பாத சனி பொதுவா சனி பகவானுடைய பலன்கள் எப்படி இருக்க போகிறது உங்க குடும்பத்தை நீங்க பாருங்கன்றார் தேவையில்லாத விஷயங்களை தலையிடாதீங்க ஒன்றுக்கு முன்பின் இல்லாத விஷயங்கள்ல மூக்க நிறுத்த வேண்டாம் ஒரு சின்ன விஷயம் ஈறு பேனாயிடும் பேணு பெருச்சலையாயிடும் பெருச்சல் பெருமாளாயிடும் அந்த மாதிரியான மூன்றாவது நபர்களினுடைய தலையீடு குடும்பத்தில் இருந்தாலும் அது துன்பம்தான் தரும் இது ஒரு புறம் இருக்கட்டும் இங்கேயும் வரும் காலம் எப்படிப்பட்ட காலங்களாக இருக்க போகிறது இந்த பாதசனி அப்படின்றத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு வரக்கூடிய சிக்கல்கள் என்ன என்பதை அற்புதமா சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அற்புதமான பலனை தரப்போகிறார் வேலையிலாம் போயிட்டு இப்போ வாய்ப்பு கிடைக்கிது பயன்படுத்திக்கோங்க இல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிடைக்குமா போராட்டம் என்றது ஒரு கேள்விக்குரியாயிடும் சரி அடுத்தது விக்னேஷ் ஐயா அவர்கள் அனைவருக்கும் வணக்கம் அதாவது கும்பராசினியர்களுக்கு இன்னும் நீங்க ஏழரை சனியிலேருந்து இருந்து பட் ஆனால் சனியிலேருந்து இப்போ விடுபடுறீங்க உங்கள் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் இதுக்கு மேலே நீங்கக்கூடிய அமைப்புங்கிறது ஓரளவு இருக்குது அதே மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது பராமரிப்பு செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் அதிகமாக இருக்குது உத்தியோகஸ்தர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ப்ரெஷர் டென்ஷன் அடையக்கூடிய அமைப்புகள் இருக்குது மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆண்டு சிறப்பாக இருந்தாலும் கூட நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கிறது கொஞ்சம் கடினம் அதனால் அதிகாலையில் எழுந்திரிச்சு படிக்கிறது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும் அதே போல் அரசு அதிகாரிகளுக்கு இந்த நேரங்களில் நீங்கள் எதிர்பாராத டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு ஸோ ரொம்ப பத்திரமா இந்த வருஷத்தை நீங்கள் கிடக்கணும் கவனத்தோடு கிடக்கணும் இந்த ஆண்டு நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும் மிக அற்புதமான ஒரு பலன்களை இந்த கும்பராசிக்கு ராசிக்கு எப்பேற்பட்ட நல்ல பலன்களை கொடுக்கப் போகிறது என்பதை பற்றி திறமையான ஜோதிட வல்லுநர்கள் சொல்றாங்க அடுத்து வரக்கூடிய ராசி பலன் எப்படின்றத பார்ப்போம் வாழ்க பலமுடன்